அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை பஜ்ஜி தாங்க செய்ய போகிறேன். இது ப்ரெட்டை வச்சு ஒரு முட்டை பஜ்ஜி செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து 4 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ஒரு 8 பீஸு ப்ரெட்டு. கடலை மாவு வந்து நான் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த கடலை மாவில் வந்து கொஞ்சமாக ஓமம், ஒரு 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக ஓமம் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்த்தா நல்லாயிருக்கும். பஜ்ஜி போண்டாக்கு வந்து ஓமம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து பஜ்ஜிக்கு எப்போவுமே ஓமம் வந்து சேர்க்குவேன். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை அதையும் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன் பஜ்ஜி பதத்தில் இந்த மாவு வந்து. அடுத்து இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். இது இப்போ நல்லா கரைச்சிக்கணும், கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இதை வந்து பாருங்க, இப்போ நல்லா கரைச்சாச்சு. இந்த மாதிரி இந்த மழைக்கு வந்து இந்த பஜ்ஜி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு மாற்ற மாட்டு 4-5 நாளாக மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த முட்டை பஜ்ஜி வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ அடுத்து இப்போ இந்த ப்ரெட்டை எடுத்துருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா முட்டை, அதை வந்து நான் வந்து திரும்ப ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி எடுத்து புழிஞ்சிக்கணும். நல்லா பெரிய கொஞ்சம் அகலமான ப்ரெட்டாக இருந்தால் பாதி முட்டையை அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் அகலம் கம்மிங்கிறதுனால நான் வந்து பாதி முட்டையை இன்னும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் இப்படி எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கணும். அடுத்து திரும்ப ஒரு ப்ரெட் அதே மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு திரும்ப அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு ப்ரெட்டை எடுத்து இந்த மாதிரி இதில் வச்சு இந்த மாதிரி சுருட்டிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ப்ரெட்டு ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டையை, அதை வந்து இந்த பஜ்ஜி மாவில் முக்கிட்டு ஒன்று ஒன்றா இது வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ப்ரெட்டு சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் இந்த பஜ்ஜி வந்து. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ப்ரெட்டு முட்டை பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு.